Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸில் நாம பார்க்க போகிற topic phrasal idioms or simply இடியம்ஸே சொல்லலாம். ஸோ இது General English third செமஸ்டரில் ஃபோர்த் யூனிட்ல ப்ரிஸ்கிரைப் ஆயிருக்க ஒரு டாபிக். ஃபோர்த் யூனிட்ல ஃபர்ஸ்ட் டாப்பிக்காக வந்திருக்கு Phrasal idioms. Phrasal இடியம்ஸோடு சேர்ந்து ஃப்ரேசல் வேர்ப்ஸும் உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. நம்ம சேனலில் ஃப்ரேசல் வேர்ப்ஸ் ஆல்ரெடி நம்ம ஒரு எபிசோடை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். Okay, before we enter into the class, a kind request. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது தேர்ட் செமஸ்டர் ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு தனியாக ஒரு பிளே லிஸ்ட் உருவாக்கியிருக்கேன். அதில் நான் போடுற எபிசோட்ஸ் எல்லாமே அதில் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும், கன்வீனியண்ட்டாக இருக்குங்கிறதுனால. ஸோ உங்களுக்கு General English தேர்ட் செமஸ்டருக்கு படிக்கிறவங்க அந்த பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானது கிடைக்கலாம். ரைட், டெஃபினேஷன். இப்போ ஃப்ரேசல் இடியம்ஸ்க்கான டெஃபினேஷனோட நம்ம கிளாஸ்க்குள்ளே போக போகிறோம். Phrasal idioms அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் இடியமேட்டிக் எக்ஸ்பிரஷன்ஸ் ஆர் இடியம்ஸ்னு சொல்லுவாங்க. Simply refer to idiomatic expressions or idioms. இந்த ஃப்ரேசல் இடியம்ஸை சிம்பிளாக இடியம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா இடியமேட்டிக் எக்ஸ்பிரஷன்ஸ்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு சொன்னால், இதில் வந்து ஒரு 2 or 3 words சேர்ந்தது தான் ஒரு இடியமாக இருக்கும். ஒரு வேர்போட ஒரு ப்ரிப்போசிஷனோ இல்லை ஒரு அட்வர்போ சேர்ந்து வரும், அதை தான் வந்து இடியம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து அதுக்கு மரபு தொடர், மொழி தொடர்கள் இப்படின்லாம் சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் வேணா ஒன்று ரெண்டு நான் சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. சார், குட்டையை குழப்பாத, குழம்பின குட்டையில மீன் பிடிக்காதன்னு சொல்லுவாங்க. குட்டையை குழப்பாதன்னா என்ன அர்த்தம்? குழப்பி விட்டுறாத, ஒரு விஷயத்த என்ன பண்ண தெளிவா போயிட்டு இருக்கு அதை குழப்பாதன்னு அர்த்தம். குழம்புன குட்டையில மீன் பிடிக்காத அப்படின்ற மாதிரி ஒண்ணு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொன்னு என்ன சொல்லுவாங்க, கிணற்று தவளையா இருக்காத. ஓகே, அப்புறம் 10ஓட 11 போக இருக்காத அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் certain idioms in Tamil. Okay, இப்போ நம்ம இங்கிலீஷ் இடியம்ஸ் அது மாதிரியான விஷயங்கள் தான் இங்கிலீஷ்ல பார்த்துட்டு இருக்கோம். இப்போ characteristics of phrasal idioms. Phrasal idioms எப்படி இருக்கும்னா, இப்போ நான் சொன்னேன் ஒரு வேர்ப் இருக்கும், அது கூட 2 or 3 words சேர்ந்து தான், 1 or 2 words சேர்ந்து தான் ஒரு ஃப்ரேசல் இடியம், அதாவது ஒரு இடியம்னு சொல்றோம். ஸோ இந்த ஒவ்வொரு தனித்தனி வேர்டையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மீனிங் கொடுக்கலாம். ஸோ அதை வச்சு நீங்கள் மீனிங்கை முடிவு பண்ணக்கூடாது. ஓகே, லிட்ரல் மீனிங்கை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. They have non literal meaning. For example இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, கிக் the bucket அப்படின்னு ஒரு இடியம் இருக்கு. கிக் the பக்கெட்னா நம்ம என்ன நினைப்போம், பக்கெட்டை உதைக்கிறது அப்படின்ற மாதிரி அது மீனிங் தராது. ஓகே, கிக் the பக்கெட்னா கம்ப்ளீட்டா ஒரு டிஃப்ரெண்ட், நம்ம எதிர்பார்க்காத ஒரு மீனிங். என்னன்னா it means to tie. இப்போ ஊர்ல வந்து ஒரு பெரிய மனுஷர் இறந்து போயிட்டாருன்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னா அவர் பேரை சொல்லி he kick the bucket அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
அதுதான் வந்து கிக் the bucket அப்படின்னா இப்போ டு டை அப்படின்னு அர்த்தம். இப்போ காமன் யூசேஜ், பொதுவாக Phrasal idioms எல்லாம் ரொம்ப காமனாக எப்படி தமிழில் நம்ம இந்த நிறைய விஷயங்கள் இது மாதிரி பேசுகிறோமோ அது மாதிரி இங்கிலீஷில் ரெகுலராக பேசுகிறவங்களும் Phrasal idioms அதிகமாக யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. Now examples of phrasal idioms. இப்போ இதெல்லாம் சர்டன் எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் மீனிங்கோட ஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸாமில் எப்படி கேட்டாலும் எழுதுகிற மாதிரி உங்களுக்கு பின்னாடி ஃப்ரேசஸ் அமைச்சிருக்கேன். இப்போ பாருங்க, பிரேக் டவுன், இதெல்லாம் சர்டன் கொஞ்சம் ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மீனிங் கொடுத்து சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். பிரேக் டவுன், பிரேக் டவுன் பொதுவாக my car Broek down சொல்லுவாங்க இல்லையா, அது பிரேக் டவுன்னா டு ஸ்டாப் ஒர்க்கிங்னு அர்த்தம். கிவ் அப், கிவ் அப்னா ஒரு விஷயத்தை வந்து மறந்துடுறது. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன, விட்டொழிக்கிறது, மறந்துடுறது, இதெல்லாம் give up. He gave up smoking அப்படின்னு சொன்னா அவன் வந்து புகைப்பிடிப்பதை நிப்பாட்டி விட்டான் அப்படின்னு அர்த்தம். Okay, look forward to. Look forward டுனா என்ன, யாரையாவது ஆவலோட எதிர்பார்த்து காத்திருக்கிறப்போ லுக் ஃபார்வர்ட் டுன்னு சொல்லுவோம். I am looking forward to meet my friend அப்படின்னு அதில் சென்டென்ஸ் வந்து நம்ம அமைக்கலாம். த்ரோ இன் the towel அப்படின்னா to give up or admit defeat. Throw in the டவல்னாலும் அதுதான், ஒரு விஷயத்தை வந்து ஒத்துக்கொள்றது, அதாவது தோல்வியை ஒத்துக்கொள்றது தான் throw in the towel. Okay, turn down. Turn டவுன்னா to refuse or reject something. ஒரு விஷயத்தை வந்து ரெஃப்யூஸ் பண்றதை டேர்ன் டவுன் சொல்றோம். இப்போ for example you're asking your mother or father something, ஏதோ கேட்குறீங்க, அவர் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாரு. He turn down my wishes to buy a new cellphone. My father turn down my wishes to buy a new cellphone, to buy an iPhone அப்படின்லாம் சொன்னீங்கன்னா டு ரெஃப்யூஸ், அவர் மறுத்துட்டாருன்னு அர்த்தம். இப்போ நம்ம சென்டென்சஸ்ல ஃப்ரேம் பண்ணி அடுத்த செட் கொடுத்துருக்கேன் பாருங்க. முக்கியமான idioms எல்லாம் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ் ஆகுற மாதிரி கொடுத்துருக்கேன். Okay, this may be very helpful for you. இப்போ பார்க்கலாம். Okay, break the ice. Break the ice அப்படின்னா என்னன்னா, பொதுவாக வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு சோஷியல் ஒரு இறுக்கமான சூழல்ல அந்த இறுக்கத்தை வந்து குறைக்கிறதுக்காக ஒரு சில விஷயம் பண்ணுவாங்க. இப்போ திடீர்னு காலேஜுக்கு ஃபர்ஸ்ட் டே போறீங்க, அப்ப அந்த இடத்துல வந்து ஒரு இறுக்கமான ஒரு சூழல் நிலவும் இல்லையா, யாருக்கும் யாரையும் தெரியாது, எல்லாம் கம்முன்னு இருக்கப்போ அந்த இறுக்கத்தை வந்து தளர்த்தி விடுறதுக்காக ஏதாவது ப்ரோக்ராம் ஏற்படுத்துவாங்க. எல்லாரும் சந்தோஷமா சிரிக்கிற மாதிரி, ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை என்ன பண்ணுவாங்க, சோசியலா மாத்துறது தான் வந்து பிரேக் the ice. இங்க பாருங்க, மீனிங் கொடுத்துருக்காங்க. To initiate conversation in a social setting, making people feel more comfortable. அப்போ மக்களை கம்ஃபர்டபுள் ஆக்குறது தான் breaking the ice. Okay, to make people comfortable. Sentence: to break the ice at the party, she told a funny story that made everyone laugh.
இப்போ சென்டென்ஸ்ல எப்படி அமைச்சிருக்கேன் பாருங்க. To break the ice at the party. அப்போ பார்ட்டிக்கெல்லாம் போய் அமைதியா எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க, தெரியாதவங்க வந்திருக்கலாம். So to break the ice at the party, she told funny story. ஒரு ஃபன்னி ஸ்டோரி அவங்க ஹோஸ்ட் பண்ணவங்க ஒரு ஸ்டோரி சொன்னாங்க. That made everyone laugh. எல்லாரும் சிரிக்கிறாங்க. சிரிச்சோன்னா அந்த இடத்துல என்ன ஆயிரும் அப்படின்னு சொன்னா அந்த இறுக்கம் வந்து மாறிடும். Okay, burn the, so break the ice பார்த்துட்டோமா? அடுத்தது பாருங்க, burn the midnight oil. This is the next one. Okay, burn the midnight oil அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா ராத்திரி ரொம்ப நேரம் ஒர்க் பண்றதை தான் burn the midnight oil சொல்றாங்க. To work late into the night is called as burn the midnight oil. Example பாருங்க, he had to burn the midnight oil to finish his project on time. இப்போ ப்ராஜெக்ட் டைம்ல முடிக்கிறதுக்கு ராத்திரி ஃபுல்லா வேலை பார்த்தான்னு சொல்றோம் இல்லையா? இப்போ he had to burn the midnight oilனா to work late in the nightனு அர்த்தம். Okay, rain cats and dogs. இது வந்து ஒரு வெரி வெரி காமன் ஒரு இடியம். ரெயின் கேட்ஸ், அடைமழை பெய்யுது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் rain cats and dogs. Meaning to rain very heavily. We had to cancel the picnic because it was raining cats and dogs all afternoon. நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் போட்டிருந்தோம், it rain cats and dogs, so we cancel இட்னு சொல்லலாம். We planned for to go for a cinema, but since it rained cats and dogs, we cancelled it அப்படின்னு மாத்திக்கலாம். ஓகே, மீனிங் புரிஞ்சா நீங்களே சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணிக்கலாம். ரேஸ் your hat, அதாவது ஒருத்தர் அப்ரிஷியேட் பண்றதை தான் ரேஸ் your hat அப்படின்னு சொல்றாங்க. Meaning to show respect or admiration, often used in context of greeting someone. Okay, ஒருத்தருக்கு மரியாதை செய்யற விதமா இது பண்றது, அட்மயர் பண்றது தான் ரைஸ் your ஹேட்னு சொல்றாங்க. கை தட்டுறதே வந்து ரைஸ் your hat தான். Okay, so when the speaker walked on the stage, the audience stood and raised their hats in respect. இங்க ரைஸ் their ஹேட்ஸ்ன்றது அவங்களோட ஹேட்ஸ் எடுத்து காமிக்கிறது கிடையாது. இந்த இடத்துல ஜஸ்ட் அட்மைரிங் தான். எல்லாம் கை தட்டுறாங்க, இல்ல அவரை வந்து புகழ்றாங்க. அப்போ ஒரு ஸ்பீக்கர்னு சொல்றதை விட கூட இங்க பிளேயர்னு சொல்லலாம். இல்ல when Dhoni walked into the stadium, okay, the audience stood in order to என்னது and raise their hats, stood and raise their hats சொல்லலாம். அதாவது அவருக்கு மரியாதை செலுத்தினாங்கன்றதுதான் மீனிங் ஆகும். சாலட் டேஸ் அப்படிங்கிறது இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு இடியம். சாலட் டேஸ் அப்படின்னா யூத்ஃபுல் டேஸ்னு அர்த்தம். Okay, a period of youthful inexperience or happiness. அதாவது சாலட்னா யங். ஓகே, அந்த யங் பீரியடை தான் வந்து சாலட் டேஸ்ன்னு சொல்றோம். இங்க பாருங்க சென்டென்ஸ்ல, in my salad days I travelled the world with just a backpack. Back பேக்னா என்ன, ஒரு சின்ன ஒரு பேக். ஓகே, பின்னாடி ஒன்று போட்டுட்டு நான் சின்ன வயசுல நான் பாட்டுக்கு திரிவேன், ஒரு பேக் எடுத்துக்கிட்டு நான் பாட்டுக்கு சுத்தி திரிவேன் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல சென்டென்ஸா அமைச்சிருக்கோம். அடுத்ததான் tear your hat out. Tear your hat out அப்படிங்கிற இந்த இடியம்க்கு மீனிங் என்னன்னா to be extremely frustrated or anxious. அதாவது அப்படியே ஒரு விஷயத்துல அப்படியே ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுறது, ஒடிஞ்சு போயிடுது, ஐயோ இது என்னால முடியாதுன்னு சொல்லி ஒரு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறது தான் tear your hair out. Okay, இதுக்கு வந்து I was tearing my hair out trying to solve that difficult math problem. So அந்த மேத்ஸ் ப்ராப்ளம்க்கு எனக்கு ஆன்சர் தெரியாம I was tearing my hair out, I was frustrated அப்படின்னு அங்கே அர்த்தத்தை எடுத்துக்கலாம். Think twice. Okay, இது நான் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு செய்ப்பா அப்படின்னு தமிழ்ல கூட சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி தான். டு கன்சிடர், இருமுறையும் கரெக்டாக டூ டைம்ஸ் இல்லை, நல்லா யோசிச்சுக்கன்னு அர்த்தம். To consider something carefully before making a decision. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னா ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முதல் நல்லா திங்க் பண்ணிக்கோன்னு சொல்றதுதான் திங்க் ட்வைஸ். சென்டென்ஸ் பாருங்க, before you quit your job, you should think twice about your financial situation. நீ வேலையை விடுறதுக்கு முதல் நல்லா யோசிச்சுக்கப்பா, அதுதான் think twice before you quit your job about your financial situation. Okay, அடுத்ததா gentleman's agreement. Excuse me. Gentleman's அக்ரிமெண்ட்னா ஒரு ரெண்டு பார்ட்டிக்கு இடையில, அதாவது கையில எல்லாம் எழுதுறதுல வாய்மொழியா ஒரு சில அக்ரிமெண்ட் இருக்கும் இல்லையா, நீ இப்படி போய்க்கோ, நான் இப்படி இருந்துக்கிறேன், நான் இப்படி இருந்துக்கிறேன், நீ இப்படி போய்க்கோ அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் பாத்தீங்களா, அதுதான் ஜென்டில்மேன்ஸ் அக்ரிமெண்ட்னு சொல்லுவாங்க. ரிட்டர்னாலாம் இருக்காது, சும்மா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான், அதுதான் gentleman's agreement. Meaning, an informal agreement based on trust rather than a legally binding contract. அப்ப லீகலாலாம் அதுல எந்த கான்ட்ராக்டும் போட மாட்டாங்க, இன்ஃபார்மலா ஒரு அக்ரிமெண்ட் இருக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அதை தான் நான் என்ன சொன்னேன், அண்டர்ஸ்டாண்டிங் சொன்னேன். Okay, and informal, formal agreement இல்ல, இன்ஃபார்மல் அக்ரிமெண்ட், அதுதான் வந்து ஜென்டில்மேன்ஸ் அக்ரிமெண்ட். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, they reached gentleman's agreement to share the profits equally without signing any papers. அப்போ அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் எடுத்துக்கிட்டாங்க, வர்ற ப்ராஃபிட்டை ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிறதா, அதாவது என்னது, எதுவும் எழுதாம அவங்களுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டாங்க, ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் gentleman's agreement. Okay, the jury is out. The jury is out அப்படின்னா ஒரு டெசிஷனை எடுக்க முடியாம இருந்தா அது ஜூரி is out. ஒரு விஷயத்துல எந்த ஒரு டெசிஷனும் எடுக்க முடியலன்னா the jury is அவுட்னு சொல்லுவாங்க. A decision or judgment has not yet been made. அப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட் இன்னும் நடக்கல, இல்ல ஒரு டெசிஷன் பண்ண முடியலன்னா the jury is அவுட்னு சொல்றாங்க. எக்ஸாம்பிள் பாருங்க, the jury is still out on whether the new policy will be effective in improving productivity. இங்க என்ன சொல்றாங்க, நியூ பாலிசி பத்தி யாராலையும் ஒரு முடிவுக்கு வர முடியல, இது வேணுமா வேணாமான்னு யாரும் முடிவெடுக்க முடியலன்ற மாதிரி சென்டென்ஸ் அமைச்சிருக்கோம். The jury is still out whether the new policy will be effective in improving productivity. இது இன்னுமே நீங்க சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். And Achilles heel.
அடுத்தது பாருங்க, அண்ட் அக்கிலசஸ் ஹீல். அக்கிலசஸ் ஹீல்னா என்ன அப்படின்னு சொன்னா வீக்னஸ். ஒருத்தரோட வீக்னஸ் அக்கிலஸோட ஹீலோட கம்பேர் பண்றாங்க. ஏன்னா அக்கிலஸ் ஆக்சுவலா இலியட்ன்ற ஒரு பெரிய ஒரு இத்திகாசத்துல வரக்கூடிய ஒரு கேரக்டர். அவருக்கு வந்து ஹீல் தான் வீக் பாயிண்ட். போய் குதிங்காலில் அடிச்சாதான் அவர் சாவார்ன்ற மாதிரி அவருக்கு ஒரு வீக் பாயிண்ட் இருந்தது. அதனால அக்கிலஸ் ஹீல் அப்படின்னா ஒருத்தரோட வீக் பாயிண்ட் அக்கிலசஸ் ஹீல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ a weakness despite overall strength. எவ்வளவுதான் பலம் இருந்தாலும் எல்லாமே செய்வான், ஆனா இந்த இடத்துல அவன் வீக்கங்க, இதுல அடிச்சா தோத்துருவான், இந்த இடத்துல அடிச்சா அவன் விழுந்துருவான்னு சொல்றதுதான் வந்து Achilles heel. His laziness was his Achilles heel, causing him to fail in exams. அவன் நல்லா தாங்க படிப்பான், ஆனாலும் லேசியா இருப்பான். அதனாலதான் அவன் என்ன பண்றான், எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டான்னு சொல்றோம். அடுத்தது beat about the bush. Beat about the புஷ்னா என்ன அப்படின்னா to avoid getting to the point of an issue. சுத்தி சுத்தி பேசுறது, பாயிண்ட் இல்லாம வேற எதையோ பேசிட்டு இருக்கிறது தான் beat about the bush. Okay, stop beating the bush and tell me what you really think about the project. அடுத்தது ஓகே, அப்போ ஒருத்தவங்க சும்மா வேற வெட்டி கதையெல்லாம் பேசிட்டு இருக்காதப்பா, விஷயத்துக்கு வான்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி stop beating about the bush and tell me what you really think about the project. ப்ராஜெக்டை பத்தி நீ என்ன நினைக்கிறேன்னு சொல்லு, சும்மா சுத்தி வளைச்சு பேசாதன்னு யாரோ சொல்ற மாதிரி இந்த ஒரு சென்டென்ஸ் இருக்கு. ஃபால் இன் லைன், இது நெக்ஸ்ட் ஒன்னா to conform to rules or standards, to follow orders. Fall in லைன்னா கரெக்டாக அந்த சிஸ்டமை ஃபாலோ பண்றது தான் fall in line. If you want to be part of the team, you need to fall in line with our company's policies. நீ எங்க டீம்ல ஒருத்தனா இருக்கணும்னா கம்பெனியோட பாலிசிஸை கடைபிடிக்கணும் அப்படின்றது. ஓகே, கேம் is up. இது அடுத்தது. The situation has changed and someone's plans are no longer secret or possible. Game is அப்னா என்னன்னா ஒருத்தரோட சுச்சுவேஷன் வந்து அதாவது அவர் ரொம்ப ரொம்ப காலம் விளையாண்டுட்டே இருந்துட்டாரு ஒருத்தர் வந்து. ஓகே, கடைசியா என்னைக்கோ ஒரு நாள் பிடிபடுவான்னு சொல்லுவாங்களே, பல நாள் திருடன்ற மாதிரி தான் இது வரும். Okay, the situation has changed and someone's plans are no longer secret or possible. இனிமேல அவனால நடிக்க முடியாது, இனிமேல அவனால தப்பு செய்ய முடியாது, அவன் நல்லா மாட்டிக்கிட்டான்னு சொல்றது தான் வந்து game is up. Okay, the detective finally uncovered the truth and now the game is up for the criminals. கடைசியா ஒரு வழியா கிரிமினல்ஸ் கண்டுபிடிச்சிட்டாங்கடா, இத்தனை நாள் ஊரை ஏமாத்தி தெரிஞ்சாங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்ற மாதிரி இங்க சென்டென்ஸ் இருக்கு. The detective, டிடெக்டிவ்னா யாரு, அந்த investigator. Okay, he finally uncovered the truth, உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரு. And now the game is up for the criminals. Game is up, இங்க எப்படி கிரிமினல்ஸ்க்கு கேம் அப் ஆயிடுச்சு, கிரிமினல்ஸை கண்டுபிடிச்சிட்டாங்க, இன்னும் அவன் நாள்ல வாலாட்ட முடியாதுன்னு அர்த்தம். Needle in a haystack. Needle in a haystack அப்படின்றதுக்கு என்ன மீனிங்னா something that is very difficult to find. அதாவது ஒரு சில விஷயத்தை வந்து கண்டுபிடிக்க முடியாது, என்ன கஷ்டப்பட்டாலும் கண்டுபிடிக்க முடியாதுங்கிறது தான் வந்து needle in a haystack. Okay, நீடில்னா தெரியும் இல்லையா உங்களுக்கு? ஹேஸ்டாக்னா என்னன்னா அந்த படப்பு, வைக்கல் படப்பு. வைக்கல் படப்புக்குள்ள ஒரு நீடில் சிக்கிந்தா எப்படி கண்டுபிடிக்க முடியும்? கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி அர்த்தத்துல தான் இது வருது. Looking for my lost keys in this messy room is like searching for a needle in a haystack. அப்போ என்னோட சாவியை இந்த ரூம்ல எப்படி தேடுறது? எல்லாம் இழுத்து போட்டு வச்சிருக்கீங்க, மெஸ்ஸியா இருக்கு ரூம், எனக்கு வந்து தேடவே முடியல. இதுல தேடுறதும் என்னது? நீடில போய் ஹேஸ்டாக்ல, அதாவது it is like searching for a needle in the ஹேஸ்டாக்னு அந்த பழமொழியை சொல்லி சொல்றாங்க. இந்த ரூம்ல எப்படிப்பா நான் என்னோட தொலைஞ்ச விஷயத்தை தேட முடியும்? It is like searching the needle in a haystack. அடுத்ததான் magic carpet. This is the next idiom. A metaphor for an experience or means of escape that seems almost magical. ஒரு மேஜிக்கலான ஒரு பறக்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்கு தான் மேஜிக் கார்பெட் அப்படின்னு சொல்லி பேரு. ரொம்ப ஒரு நம்ப முடியாத, நம்மளுக்கே நம்ப முடியாத ஒரு அனுபவம் நம்மளுக்கு கிடைச்சதுன்னா அது magic carpet. Reading that book was like riding a magic carpet, taking me to places I had never imagined. அந்த புக்கை படிச்சா அப்படியே மேஜிக் கார்பெட் மாதிரி இருந்ததுடா, என்னை எங்கெங்கேயோ கூப்பிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. சொல்ற மாதிரி இந்த சென்டென்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. Okay, the ball is in your court. Okay, இதுவும் ஒரு ஃபேமஸான ஒரு இடியம் தான். Ball is in your court அப்படின்னா நீ தான் இப்போ முடிவெடுக்கணும், நாங்கெல்லாம் சொல்றத சொல்லிட்டோம்ப்பா, இப்போ உன் கையில வந்துருச்சு, நீ தான் என்ன சொல்றியோ அதுதான் சொல்றதான் அந்த ball is in your court. Okay, so it is up to you to make the next decision or take action. நீ தான் இன்னும் டெசிஷன் எடுக்கணும், நீ உன்கிட்ட இருந்து தான் ஆக்ஷன் எதிர்பார்க்குறோன்னு சொல்றது தான் the ball is in your court. இப்போ சென்டென்ஸ் இங்க எப்படி ஃப்ரேம் பண்ணியிருக்கோம்? I have given you all the information you need, now the ball is in your court. உனக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துட்டேன்ப்பா, நீ தான் இன்னும் என்ன பண்ணணும், ஆக்ஷன் எடுக்கணுன்றதான் now the ball is in your court அப்படின்னு சொல்றோம். Hit the nail on the head. இது கிட்டத்தட்ட தமிழ்ல இதே மாதிரி இருக்குங்க, நெத்தியில ஆணி அரைஞ்ச மாதிரி சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி. ஓகே, உண்மை அப்படியே பட்டவர்த்தனமா சொல்றது தான் hit the nail on the head. To describe exactly what is causing a situation or problem. ஒரு சுச்சுவேஷனை வந்து எக்ஸாக்டா என்னன்றதை உடைச்சு பேசுறதுன்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் hit the nail on the head. When he said that communication was the main issue, he hit the nail on the head. எப்பா நீ பேசுறது எனக்கு புரியலப்பா உன் லாங்குவேஜ் அப்படின்னு சொன்னா அப்படியே மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டான்ப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த சென்டென்ஸ் அமைஞ்சிருக்கு. When he said that communication was the main issue, he hit the nail on the head. Okay, let the cat out of the bag அப்படின்னா என்னன்னா to reveal a secret unintentionally. அதாவது let the cat out of the ஒரு சீக்ரெட்டும் பொத்தி பொத்தி வச்சிருக்கோம், அதை பேச்சு வாக்குல அப்படியே வாய் தவறி உளறிடுவோம் இல்லையா நிறைய சமயம், அதுதான் let the cat out of the bag, to reveal a secret unintentionally, நம்மளுக்கே தெரியாம உண்மை வெளி வந்துடுறது தான். She let the cat out of the bag about the surprise party while talking to him. அவனுக்கு ஒருத்தனுக்கு சர்ப்ரைஸ் பார்ட்டி நம்ம ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம், அவன்கிட்ட ஏதோ உளறப்போ உனக்கு தான் நாங்கள் சர்ப்ரைஸ் பார்ட்டி வச்சிருக்கோமேனு உளறிட்டோம்னு வச்சுக்கோங்க. Then she let the cat out of the bag. அதான் she let the cat out of the bag about the surprise party. Surprise பார்ட்டினா சர்ப்ரைஸா கொடுக்கணும், ஆனா என்ன பண்ணிடுறோம், முன்னாடியே சம்டைம் சொல்லிடுறது.
while talking to him. Next, once in a blue moon. இதுவும் ரொம்ப ஒரு ஃபேமஸான இடியம். எப்போவாவது நடக்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் தான் once in a blue moon. Okay, something that happens very rarely, அதை தான் once in a blue moon சொல்லுவாங்க. My brother lives abroad, so I only get to see him only once in a blue moon. எங்க அண்ணனோ தம்பியோ வெளிநாட்டுல இருக்காரு, எப்பயாவது தான் அவரை பார்ப்பேன் அப்படின்னு சொல்றோம். Under the weather. Under the வெதர்னா to feel ill or unwell. உடம்பு முடியாம இருந்தா அண்டர் the weather அப்படின்னு சொல்றோம். I think I am going to stay at home today. I am feeling a bit under the weather. I am feeling unwell சொல்லாம என்ன சொல்றோம்? I am feeling a bit under the weather அப்படின்னா I am feeling unwell அப்படின்னு சொல்றோம். Throw in the towel அப்படின்னா to give up or admit defeat. அது ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். ஓகே, ஹிட் த ஹே அப்படின்னா to go to bed or go to ஸ்லீப்னு அர்த்தம். தூங்க போறது, அப்பா முடியல நான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்றதுதான் hit the hay. I am really tired after the long day. I think I will hit the hay early tonight. ஐயோ ரொம்ப டயர்டா இருக்குப்பா, நான் கொஞ்சம் சீக்கிரமா தூங்க போறேன். I think I will hit the hay early tonight. இன்னைக்கு சீக்கிரமா படுக்க போறேன்னு சொல்றதுதான் எப்படி சொல்றோம்? I think I will hit the hay early tonight. Nick of time. Nick of டைம்னா அந்த கடைசி நிமிஷத்துல ஒரு வேலையை செஞ்சு முடிப்போம்ல, அதான் nick of time. Just in time, at the last possible moment. கடைசி நிமிஷத்துல வேலையை செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றதுதான் nick of time. I arrived at the station in the nick of time and barely caught my train. கடைசி நேரம் கரெக்டா ட்ரெயினை பிடிக்க நான் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி. Gift of the gab, the ability to speak easily and confidently in the way that is persuasive or charming. Gift of the gapனா அவளுக்கு பயங்கரமான பேச்சு திறமை இருக்கு, அவ பேசினா எல்லாரும் மயங்கிருவாங்க அப்படிங்கிற மாதிரி இங்க சொல்றதுதான். கிஃப்ட் ஆஃப் the கேப்னா அந்த பேசுற திறமையை தான் கிஃப்ட் ஆஃப் the கேப்னு சொல்லுவாங்க. She has the gift of the bag and can sell anything to anyone. பேசி எதை வேணாலும் வித்துருவா அப்படின்னு அந்த சென்டென்ஸ் வந்து அமைச்சிருக்கோம். Okay, get the gate. This is the next one. To be dismissed or expelled, often used in a context where someone is asked to leave. அதாவது get the gate அப்படின்னா வேலையை விட்டு வெளியேற்றது. இப்போ ஹையரிங்னு சொல்றாங்களா, ஃபயரிங்னு சொல்லுவோம். ஓகே, ஹையரிங்னா வேலைக்கு எடுக்கிறது, ஃபயரிங்னா வேலையை விட்டு தூக்குறது. இந்த ஃபயரிங்கோட சேர்ந்தது தான் get the gate. Okay, after his rude comments he was told to get the gate by the manager. அவன் தேவையில்லாம ரூடா பேசிட்டான், அதனால என்ன பண்ணிட்டாரு, மேனேஜர் அவனுக்கு கெட் the gate கொடுத்துட்டார், வேலையை விட்டு தூக்கிட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். Game over. Game over means something is finished. Okay, and nothing more can be done to change it. Game, அவனோட கேம் ஓவர்னா என்ன அர்த்தம்? இனிமேல் அவனால ஆட்டம் காட்ட முடியாதுன்னு அர்த்தம். அவனோட குட்டு வெளிப்பட்டுருச்சு, கேம் ஓவர்னு அர்த்தம். Okay, and nothing more can be done to change it. இன்னும் ஒன்றும் நடக்காதுன்னு அர்த்தம். Right? Once the final exam started, it was game over for anyone who did not study. இப்போ ஃபைனல் எக்ஸாம்ஸே வந்துருச்சு, படிக்காம இருந்தா மாட்டிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி நம்ம இங்கே சென்டென்ஸ் அமைச்சிருக்கோம். ஓகே, கேம் ஓவர் ஆயிடுச்சு, இன்னும் ஒன்றும் பண்ண முடியாத, எக்ஸாம் ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் லாஸ்ட் மினிட்ல நீ என்னத்தை படிக்க போறேன்றத மாதிரி இந்த சென்டென்ஸ் அமைஞ்சிருக்கு.
Okay, hope you understood. நம்ம நிறையவே எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துருக்கோம். Okay, like and subscribe my channel for more such videos. Press the bell icon for continuous notifications and thank you for watching.